முகமது நிசார் மௌலானா எனும் நபர் தாக்கல் செய்த மேன்முறையீட்டு மனுவை பரிசீலித்த பின்னர் மேல் நீதிமன்ற நீதிபதி மஞ்சுள திலகரத்ன இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இதன் பிரகாரம் முறைப்பாடு தொடர்பில் ஆராய்ந்த மேல் நீதிமன்ற நீதிபதி மஞ்சுள திலகரத்ன மனுவை பரிசீலித்து தகுந்த சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என கொழும்பு பிரதம நீதவானுக்கு அறிவித்தார். சம்பவம் தொடர்பில் மேன்முறையீடு செய்யப்பட்ட தனிப்பட்ட முறைப்பாடு தொடர்பில் பிடியாணையை பிறப்பிக்காமல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி கொழும்பு பிரதம நீதவான் நிராகரித்தமை தொடர்பில் நீதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். அவ்வாறு கோரிக்கையை நிராகரிப்பதற்கு முன்பதாக நீதவான் முறையான வழிகாட்டுதல்களின் பிரகாரம் செயல்பட வேண்டும் எனவும் நீதிபதி குறிப்பிட்டார். முறைப்பாட்டை விசாரணை செய்வதற்கு முன்னர் அறிவித்தல் விடுப்பதா என தீர்மானிப்பதற்கு முன்னர் குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடைய விடயங்கள் மற்றும் சாட்சிகளின் விடயங்களை நீதவான் கவனத்தில் கொள்ள வேண்டும் எனவும் நீதிபதி குறிப்பிட்டுள்ளார். எனினும் இந்த வழக்கில் அப்போதைய நீதவான் உரிய நீதித்துறை நடைமுறையை ஆராய்ந்து செயற்படவில்லை எனவும் தனிப்பட்ட அறிவிப்புக்கமைய தீர்ப்பை வழங்கியுள்ளதாகவும் நீதிபதி நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார்.